அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் Agri_infotechலேருந்து ஆசிஃப் கான் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாங்காய் செடி வந்து எந்த நேரத்தில் வந்து சரியான முறையில் பராமரித்தா உங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் கரெக்டாக பூ எடுக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே வந்து நீங்கள் வந்து மாங்காய் செடி வந்து நீங்கள் அந்த நேரம் த தவிர்த்து நீங்கள் வந்து ஏர் ஓட்டுறதோ சுத்தம் பண்ணுறதோ அந்த மாதிரி வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பூ வர இடத்துல இந்த மாதிரி வந்து துளிர் எடுத்துரும். இந்த மாதிரி வந்து பூவும் வரும் துளிரும் வரும். ஆனால் அந்த பூவை விட துளிர் தான் உங்களுக்கு வந்து அதிகமாக வரும். அதனால் வந்து யாருமே வந்து இந்த தவறு மட்டும் செய்யாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப அடிபட்டு கற்றுக்கிற கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயத்த வந்து நான் அவங்களுக்கு வந்து டைரெக்டாக சொல்ல போகிறேன். அதனால இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வர வீடியோஸை வந்து மே ரொம்ப முக்கியமான தகவல்களுடன் சந்திக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பாருங்கள், பூவெல்லாம் ஃபுல்லாக வந்திருக்கு. ஒரு ஒரு இடத்துல வந்து துளிர் துளிர் வந்துட்டுருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து கரெக்டாக வந்து பத்தாவது மாதம் இல்லைன்னா பத்தாவது மாதத்துக்கு முன்னாடி வந்து தோட்டம்லாம் சுத்தம் பண்ணி ஓட்டி வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பழைய வேர்லேருந்து நமக்கு வந்து புது துளு துளு பூ வர்றதுக்கு ஆரம்பிக்கும். நம்ம வந்து அந்த வர வேரை வந்து கட் பண்ணிட்டோம்னா டிராக்டரில் ஓட்டியோ இல்லைன்னா செடிக்கு அடியில் பாத்திங்க பண்ணுறதோ இந்த மாதிரி வந்து அந்த வேர் அடிபட்டாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இப்போ பூ வர்றது பூ வர்றதுக்கு பதிலாக துளிர் வந்துடும். அதனால இந்த தவறு மட்டும் யாரும் செய்யாதீங்க. பாருங்க, அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பூவும் துளிரும் ரெண்டுமே வந்து ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இந்த செடி மட்டும்தான், இந்த ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும்தான் வந்து பூவும் துளிரும் ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. மற்ற செடி வந்து துளிர் மட்டும்தான் வந்திருக்கு. ஏன்னா இது வந்து செந்தூர செடிங்க. இது வந்து செந்தூரான்றதுனால வந்து ஆரம்பத்திலே வந்துடும் பூ. மற்ற செடிங்க வந்து கொஞ்சம் லேட்டு தான், ஒரு மூணாவது மாதம் இல்லை ரெண்டாவது மாதம் அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் ஆரம்பிக்கும் பூ வர்றதுக்கு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து நீளம், அதனால் வந்து இதெல்லாம் இன்னும் லேட்டாக வரும் இது பூ. அதனால் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பூ வர்றதுக்கு பதிலாக வந்து துளிர் வந்துருச்சு. இதுலேயும் ஒன்று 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 ரெண்டு வந்துட்டு இருக்கு. அது எந்த இடத்துல அப்படின்னா, இந்த இந்த துளிர்லேயே வந்து ஒன்று ரெண்டு பூ வரும், கம்ப்ளீட்டாக வராது உங்களுக்கு. அப்படியே பாருங்க, எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து எல்லா செடியும் வந்து துளிர் எடுத்துருச்சு. அதனால யாருமே வந்து தோட்டம் வந்து சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்தாவது மாதத்துக்குள்ளேயே வந்து சுத்தம் பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் வந்து இப்போ பூ ஒன்று ரெண்டு மொ மொக்கு வச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தோட்டம் ஒரு சுத்தம் பண்ணுறதோ இல்லைன்னா அந்த செடி செடிக்கு அடியில் வந்து பாத்தியில் வந்து இதை கிளறி விடுறது அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பூ வர்றதுக்கு அதிகபட்சமான பாதிப்பு இருக்கும். அதனால் இது இது இந்த தவறு த தவறை வந்து சரி செஞ்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு பூ வரும், அதுவும் வந்து அந்த நூறு சதவீதத்தில் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பூ வரும். மீதியெல்லாம் வந்து துளிர் வந்துடும் இந்த மாதிரி. அதனால் யாருமே இந்த தவறை பண்ணாதீங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி துளிர் வந்திருக்கு அப்படின்றது செடிங்கள்லாம்.
எல்லாம் கம்ப்ளீட்டாக துளிர் தாங்க இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் இந்த துளிர் வந்திருக்கிறதெல்லாம் வந்து பூ வந்திருக்கணும். ஆனால் கம்ப்ளீட்டாக வந்து துளிர் வந்துருச்சு. பாருங்க, இந்த இந்த செடியில் வந்து து- துளிர் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒன்று ரெண்டு வந்துட்டு இருக்கு இப்போ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.